சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட் வந்து ரெண்டு ஏக்கர் புஞ்ச நிலம், ஃப்ரீ சர்வீஸு, கிணறோடு இருக்குது சார். நம்மளுக்கு சைட்டு வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்கு சார். சைட்டு வந்து வந்தவாசி டு சேத்பட்டு செல்லும் சாலையில் ஒரு நாலு கிலோமீட்டரில் சைட் அமைஞ்சிருக்கு சார். சார் சைட்டு பாருங்கள், நம்மளுக்கு அந்த ஷெட்டு கட்டியிருக்காங்களே அதுலேருந்து பவுண்ட்ரி சார். நம்மளுக்கு தார் ரோட்லேருந்துன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அடி மண் பாதை சார். அந்த மண் பாதை வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எஃப்எம்பி பொது வழி தான் சார். நம்மளுக்கு அந்த பொது வழி மண் பாதையில் ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு முந்நூறு அடி வரும் சார். சார் அந்த பண்ணை பண்ணியிருக்காங்கல்ல, கோழி பண்ணை மாட்டு பண்ணை பண்ணியிருக்காங்க சார். ரெண்டு ஏக்கரா விவசாயம் பண்ணியிருக்காங்க, அக்ரிகல்ச்சர் பண்ணியிருக்காங்க சார். நல்ல ஒரு விவசாய இடம், புஞ்ச இடம் தான் சார். சார் சைட்டு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. சார் நம்மளுக்கு அந்த செட்டுலேருந்து ஃப்ரண்டேஜு, அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் லாஸ்ட் வரைக்கும் அந்த ஷெட் துணி கட்டியிருக்காங்கள சார், இந்த படுத்த மாதிரி கட்டியிருக்காங்களே அது வரைக்கும் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் தான் சார். ஒரு முந்நூறு அடிக்கு வரும் சார் ஃப்ரண்டேஜ் நம்மளுக்கு. அதாவது அந்த மண்பாதை எஃப்எம்பி ரோடு பொது வழி தான் சார் நம்மளுக்கு. அதில் ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா முந்நூறு அடிக்கு வரும் சார். விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் இருபத்தஞ்சி லட்சம், அவுட் ரேட்டும் ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க சார். விலை வந்து பேசலான்றாங்க. கொஞ்சம் பேசும்போது எதனா கொஞ்சம் நெகோஷியபிள் இருக்கும் சார். சைட்டை வந்து பாருங்கள். சைட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம் சார். டைரெக்ட் ஓனர் தான். சைட்டை பாருங்கள் சார். உங்களுக்கு ஒரே ஸ்கொயர் ஒரே பாக்ஸாக இருக்குது சார் சைட்டு. தார் ரோட்லேருந்து நம்மளுக்கு ஒரு ஐம்பது அடி தான் அந்த மண் பாதை. அப்படியே நம்ம சைட்டு வந்துடும் சார். எல்லாமே பைப்பு கனெக்ஷன் போட்டிருக்குது. நம்ம மோட்டரை விட்டால் மட்டும் போதும் சார். இது மாட்டு பண்ணை, கோழி பண்ணை சார். வாட்ச்மேன் தங்குற மாதிரி ஒரு ரூம் ஒன்று கட்டியிருக்காங்க. இது வாட்ச்மேன் ரூம் சார். அப்படியே ஃபுல்லாகவே ஃப்ரண்டேஜ் தான் சார் நம்மளுக்கு. நான் காட்டல, ஃபுல்லாகவே ஃப்ரண்டேஜ் தான் சார். பாருங்கள் சார், சைட்டு ஒரே ஸ்கொயர் ஒரே பாக்ஸாக இருக்குது. அப்படியே பாருங்கள் சார். சார் வாங்க சைட்டை பாருங்கள். சைட்டு பிடிச்சிருந்தா டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம் சார். இது வந்து மாட்டு பண்ணை சார். இது அதுக்கு பக்கத்தில் அண்ணனை வந்து கோழி பண்ணை கட்டியிருக்காங்க சார். நான் சொன்னேன்ல உங்களுக்கு மண் பாதை தான் சார். தார் ரோடு, அந்த கம்பம் தான் தார் ரோடு. அதுலேருந்து நம்மளுக்கு அப்படியே ஃப்ரண்டேஜ் தான் சார். சார் சைட்டை வந்து பாருங்கள். சைட்டு பிடிச்சிருந்தா டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம். Okay, thank you.